Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi பேசலாமா? இனிமேல் என்னத்தை பேச போகிறேன் அப்படிங்கிறீங்களா? என்ன பண்ணுறது, ஃபார்மாலிட்டியை முடிச்சிருவோம். இன்னும் ரெண்டு மேட்ச் இருக்கு இல்லையா தமிழ் தலைவாஸுக்கு. நாளைக்கு டபங் டெல்லி கூட மேட்ச்சு, அதை விட்டுன்னா அடுத்தது பெங்கால் வாரியர்ஸ் கூட அடுத்த சண்டே. ரைட், நாளைக்கு என்ன நடக்கும் நடக்கலாம். எப்போதும் சொல்கிற மாதிரி நான் சொல்கிறேன். உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Opinion differs but it matters. காத்தால ஒரு வீடியோ போட்டேன், எங்கே தோத்தோம் ஃப்ளாப் ஷோ ஏன்னு. அதுக்கு நல்லா ஆதரவு கொடுத்தீங்க, நிறைய பேர் உங்களோட ஒப்பீனியனும் கொடுத்தீங்க. இன்ட்ரெஸ்டிங். எல்லோரும் உங்களோட கமெண்ட்லாம் படிக்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் மிக்ஸ்ட் ரியாக்ஷன் தான். எல்லாருமே என்னோட கருத்தை ஒத்துக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லையே. Everybody has their own opinion. Right, பார்க்கலன்னா போய் டக்குன்னு அதை பார்த்துருங்க. அதுக்கு தான் இப்போ சொன்னேன் நான் இந்த பில்டப்பு. எதனால தோத்தாங்க ஃப்ளாப் ஷோக்கு, நிறைய காரணங்கள். அண்ட் ஃப்ரீயாக இருக்கிறவங்க அதுக்கு வந்த கமெண்ட்ஸும் கொஞ்சம் படிங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கபடி நாலேஜ் இருக்குது நம்ம பசங்களுக்குன்னு. I am happy, I am admiring. ஏன்னோ எல்லாருக்கும் அவ்வளோ நாலேஜ் இருக்குது உங்களுக்குலாம் கபடிக்கு. அதில் கொஞ்சம் கூட யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், என்னத்த சொல்கிறது, நம்ம நாக் அவுட்டுக்கு போயிருப்போம் பிளே ஆஃபுக்கு. ரைட், எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தி இருந்ததுனால தான் நம்ம கோவம் வருது எல்லாருக்கும். இந்த மேனர் you lose. நிறைய பேர் எனக்கு சொன்னீங்க, சார் உங்களுக்கு தெரியாதா ஸ்போர்ட்ஸில் வெற்றி தோல்வி சகஜம். தோல்வி சகஜம் தான், but the manner you lose. உடனே போய் சரண்டர் ஆகிடக்கூடாது. ஃபைட் அன்டில் the last மூமெண்ட்னா எதுக்காக நான் இப்போ பிளே ஆஃப் விளையாட மாட்டேன் ஒன்று எங்களுக்கு தெரியுன்றதுக்காக நீங்கள் தாறுமாறாக விளையாடுவீங்களா? அப்போ ஆடியன்ஸ் அத்தனை பேர் டீம் முன்னாடி உட்காந்துருக்கவங்களா யார் முட்டாளா பார்க்குறதுக்காக? ஏன்னா எனிவே ரொம்ப பழையசை பற்றி பேசிட்டோம். இப்போ என்ன நடக்க போகுது அதை பார்ப்போம். ப்ளே ஃபார் ப்ரைட், அவ்வளோதான். Pride, prestige, fight and lose, don't surrender. நான் முதலே சொன்ன மாதிரி பாட்னா பைரேட்ஸ்க்கு சரண்டர் ஆனாங்க பார்த்தீங்களா? ஃபிஃப்டி சிக்ஸ் டுவெண்ட்டி செவன் என்னமோ ஹியூஜ். ஃபேன்ஸோட எக்ஸ்பெக்டேஷனை பூர்த்தி பண்ணுங்கள். எல்லாத்தோட ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ரெண்டு மேட்ச்சில் தயவு செய்து ஆக்சுவல் எந்த செவனோ அந்த செவனை விளையாட வைங்க. ஏன்னா இந்த ரெண்டு மேட்சை உள்ளது தான் நீங்கள் அடுத்த ஆப்ஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரான்ச்சைஸுக்கு. ஏன்னா இந்த ரெண்டு மேட்சை தான் ஜட்ஜ் பண்ணுவாங்க. அடுத்த ஆப்ஷனுக்கு யார் யாருக்கு என்ன கொடுக்கணும், எவ்வளோ இது பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும் என்னன்னு. போன சீசன் அஷன் குமாரோட கோச்சிங் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தா மூணு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணது. ஸோ இப்போ வந்து இந்த மேட்ச்லலாம் வந்து பத்து நிமிஷத்துக்கு ஒன்று, அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருத்தர், ரெண்டு நிமிஷத்துக்கு ஒன்று தயவுசெய்து பண்ணாதீங்கப்பா. எதுவாக இருந்தாலும் அனுப்புங்க, let them play. அவங்களோட பிளேயரோட கான்ஃபிடன்ஸ் ஷேட்டர் ஆகக்கூடாது. இது கண்டிப்பாக ஆப்ஷனில் பிரதிபலிக்கும். இன்னும் வந்துடும் ஆறு மாதத்தில், நாலு மாதத்தில் ரீட்டைன் லிஸ்ட்டு, ரிலீஸ் லிஸ்ட்டெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆறு மாதத்தில் ஆப்ஷன் வரும். அப்போ இதுதான் கடைசி என்னப்பா ஸ்கோர் பண்ணார், பத்து நிமிஷம் தான் வந்தார், அஞ்சு நிமிஷம் தான் வந்தாரெல்லாம் தெரியாது. ஆ அந்த மேட்ச் விளையாண்டாருப்பா, மூணு பாயிண்ட் தான்ப்பா, ஒரு பாயிண்ட் தான்ப்பா, இப்படி தான் மைண்டில் நிற்கும். ஸோ அதுக்காக வேண்டியும் எல்லா பசங்களும் ஃபுல் ஸ்குவாடை நீங்கள் விளையாட வைங்க. செகண்ட் ஸ்ட்ரிங் ஸ்குவாடை விளையாடட்டும், மாசானமுத்து விளையாடட்டும், அல்லூர் சதீஷ் விளையாடட்டும், ரோனக் விளையாடட்டும், அஷிஷ் விளையாடட்டும், எல்லாத்துலேயும். இப்போ பாருங்களேன், எனக்கு எப்போ திரும்ப அவங்களுக்கு எல்லாம் பக்கம் வரப்போகுது. நாளைக்கு ஆக்சுவல் செவன் போன வருஷம் செமிஃபைனல் விளையாண்டாங்களே, அவங்கள கொண்டு வந்து இறக்குனாருன்னு வச்சுங்களேன். அப்போது இது நாள் வரைக்கும் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, இது சொல்லதெல்லாம் என்ன, எல்லாம் பொய்யா கோபால் அந்த மாதிரி ஆகிடும். நோ, பாப்போம் நாளைக்கு அவர் என்ன பண்ணுறாருன்னு. ஸ்டார்டிங் செவனா, ஸ்டார்டிங் ஃபிஃப்டீனா, சப்ஸ்டிடியூட் செவனா எனக்கே தெரியல. எனவே நாளைக்கு அதை பற்றி பேசுகிறேன். Dabang Delhi super, hats off to their management and coach, specially Naveen எக்ஸ்பிரஸில் அவங்க மெயின் உங்களுக்கு தெரியும். கபடி கிரிக்கெட்டில் எப்படி விராட் கோலி, ரோஹித் சர்மா, பும்ரான்னா கபடியில் உங்களுக்கு பவன் ஷெராவத், பர்தீப் நர்வால், நம்ம நவீன் எக்ஸ்பிரஸ். ஏ ஆறாவது மேட்ச்சில் இன்ஜுரி ஆயிடுச்சுங்க அவருக்கு பாருங்கள். அப்புறமும் இந்த டீமை தூக்கி நிறுத்தினார் பாருங்கள் ஆஷு மாலிக். ஏன்னா அவர் ஆல்ரவுண்டர் எவ்வளோக்கும் அவரோட டிஃபென்ஸ் பர்ஃபார்மன்ஸ், அவரோட ரைடு பர்ஃபார்மன்ஸ், டீம் வேறு லீட் பண்ணணும், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்க்கு வரணும், கோச்சிங்கில் இப்போ ப்ராக்டிஸில் என்ன பண்ணணும், டீமை you have to take the team along with you, பிரமாதம். ஐ மீன் இப்படி தான். ஏன்னா அவரு நீங்கள் பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வச்சிருந்தா எங்கே இருபத்தி ரெண்டு பாயிண்ட் தான் எடுத்திருப்பாரு. இப்போ இரநூத்தி இருபத்தி ரெண்டு பாயிண்ட் எடுத்திருக்காரு. அப்புறம் அவங்களோட மஞ்சித் அந்த ரைடர்கிட்ட எப்படி அவர் வேலை வாங்கினாரு, ஐம்பத்தஞ்சு point, Meetu Sharma forty six points. இவங்கெல்லாம் they did very well. ஐயோ நவீன் எக்ஸ்பிரஸ் இல்லையேன்னு வருத்தப்பட்டுட்டு உட்காராம நவீன் இவ்வளோக்கும் ஆறு மேட்ச்சில் எழுபத்தோரு பாயிண்ட், அவர் மட்டும் இருபத்தி ரெண்டு விளையாண்டு தான் நினச்சி பாருங்க என்ன இருக்கும்னு. ஒன் அண்ட் டூவில் இருந்திருப்பாங்க. இப்போ ஒன் அண்ட் டூ போக முடியாது. ஏன்னா ஒன்று ஜெய்ப்பூர் எண்பத்தி ரெண்டு, புனேரி பல்தான் ரெண்டாவது எயிட்டி ஒன், அவங்க ரெண்டு பேரும் தான் ஒன் அண்ட் டூ, ரெண்டாவது டேரக்ட் செமிஃபைனல். தேர்ட் ஸ்பாட்டில் தான் இருக்காங்க எங்கள் அறுபத்தொம்பது பாயிண்டில். ரெண்டு இன்னும் ரெண்டு மேட்ச் ரெண்டு ஜெயிச்சாலும் எழுபத்தொம்பது தான், தேர்டை தாண்ட முடியாது, தேர்ட் இல்லை ஃபோர்த்தில் தான் இருப்பாங்க. ஸோ அதனால் எலிமினேட்டர் விளையாடி ஆகணும். அது அவங்க நல்லா தெரியும் அந்த கால்குலேஷன்லாம். அண்ட் அஷு மாலிக் அவருக்கு எதுவும் சொல்லி தருவேன், he knows what to do. நான் ஒன்று ரெண்டு டிஃபென்ஸ் இருக்குது, அது ஜாக்கிரதையாக விளையாடணும். எந்த ரைடர் நம்ம விளையாண்டாலும் யோகேஷ் அண்ட் அஷீஷ், ஒருத்தர் ரைட் கார்னர், ஒருத்தர் லெஃப்ட் கார்னர். நாற்பது நிமிஷம் அவர் இங்கே நிற்பார், நாற்பது நிமிஷம் இங்கே நிற்பார் ஒருத்தர். எதிர இருக்கிற ஆள் அவுட் பண்ணால் தான் அவங்க வெளில போவாங்க, நம்மளே வெளில கூப்பிட மாட்டோம். நமக்கு அப்படி இல்லை, சாகர் சாயல்குள்ளியா யார் எங்கே நிற்பா எப்போ வருவான்னு தெரியல. எனவே நான் ஆதங்கத்தை சொல்லிட்டேன். இதான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த result will not matter, but individual performance matters. இந்த மேட்ச்சில் ஒவ்வொருத்தரோட இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸு ரொம்ப அவங்களோட ஃப்யூச்சருக்கு. எல்லாம் எல்லாம் சின்ன சின்ன பசங்க, இருபது இருபத்தி ரெண்டு வயசு பசங்க, அடுத்த கேரியருக்கு ஆப்ஷன் அப்போ ரொம்ப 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 முக்கியம். அது அது பார்த்துக்கணும் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். தமிழ் தலைவாஸ்ன்ற ஒரு டீம் எப்போதுமே இருக்கும். பட் இந்த பிளேயர் இங்கே இருப்பாங்களா, இந்த கோச் எங்கே இருப்பாங்களா, we don't know. So அதனால் பார்த்து அவங்க டெசிஷன் எடுக்கட்டும், யார் விளையாடணும், யாருக்கு எவ்வளோ சான்ஸ் தரணும்னு பார்ப்போம். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். அப்படின்னா எல்லா கமெண்ட்டும் படிக்கணும்னு அர்த்தம். ஓகே, ஐபிஎல் ஸ்டார்ட் ஆக போகுது. ஆல்ரெடி நிறைய பேர் கேட்டாங்கன்னா சார் ஐபிஎல் பேசாமல் வாய மூடிட்டு இருக்கீங்க. இந்த வருது Bumrah, Mumbai Indians has the best bowling attack. என்னப்பா இப்படி சொல்லிட்டேன்னுவீங்க, அது ஜஸ்டிஃபிகேஷன் அடுத்த வீடியோ வருது பாருங்கள். மும்பை இந்தியன்ஸ் ஏன் பெஸ்ட் bowling attack இருக்குன்னு என்னோட ஒப்பீனியன் சொல்கிறேன். பரிவர்த்தனை நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.